வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 24/3/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் உத்திராட நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் தசமி திதி. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் உத்திராட நட்சத்திரம். இன்றைய திதி காலை 8:08 வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய ராகு காலம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. யமகண்டம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை. மாலை 1 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மிதுனராசி. மிதுனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். மிதுனராசி அன்பர்கள் எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியில் முடியும். கடகராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள், பிரச்சனைகள் உண்டாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள், தாமதம் ஏற்படும். விருச்சகராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள், தாமதம் உண்டாகும். மகர ராசி அன்பர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். மீனராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் இன்று வெற்றி காண்பீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.